பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தனி வட்டி T N P S C, R R B, S S B, S S C, N T P C கண்டிப்பாக இந்த எக்ஸாமுக்கெல்லாம் யூஸ் ஆகும். இது வந்து ஈஸியான மெத்தடு. ஆண்டிற்கு பத்து சதவீதம் தனி வட்டி விகித தனி வட்டி விகிதத்தில் ஏ என்பவர் வந்து தனி வட்டி விகிதத்தில் ஏ என்பவர் வந்து பி என்பவருக்கு ரூபாய் மூவாயிரத்தி ஐநூறு என்று வந்து கடனாக அளிக்கிறார். இப்போ ஏ வந்து பிக்கு கொடுக்குறாங்க. எவ்வளவு? பத்து பர்சன்ட் தனி வட்டி விகிதத்தில் வந்து ஏ என்பவர் பி பி என்பவருக்கு வந்து பத்து பர்சன்ட் தனி வட்டி விகிதத்தில் வந்து மூவாயிரத்தி ஐநூறு வந்து கடனாக கொடுக்கிறார். ஓகேவா? நெக்ஸ்ட்டு அதே தொகை அதே தொகை மூவாயிரத்தி ஐநூறு அதே தொகையை வந்து பி என்பவர் வந்து பி என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட்டி விகிதத்தில் ப பதினொன்று புள்ளி அஞ்சு பதினொன்று புள்ளி அஞ்சு தனி வட்டி விகிதத்தில் வந்து சி என்பவருக்கு கொடுக்குறாங்க, கடனாக கொடுக்குறாங்க. எனில் மூன்று ஆண்டுகளில் பி அடையும் லாபம் எது? மூன்று ஆண்டுகள், மொத்தம் மூன்று ஆண்டுகள் கொடுத்தாச்சு. மூன்று ஆண்டுகள், எண் வந்து மூன்று ஆண்டுகள். ஆனால் தொகை வந்து ஒன்று தான். ஏ பி பி சிக்கு ஒரே தொகையை வந்து டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட், இது வந்து லெவன் புள்ளி பை அஞ்சு பர்சன்ட். அது வட்டி வட்டி விகிதம் வந்து டிஃப்ரெண்ட் ஆகுது. ஏக்கு ஏலேருந்து பிக்கு வந்து பத்து, பிலேருந்து சிக்கு வந்து லெவன் பாயிண்ட் ஃபைவ். வட்டி வந்து டிஃப்ரெண்ட் ஆகும்போது கழிக்கணும். ஆனால் தொகை வந்து ஒன்று தான். ஆனால் தொகை மூவாயிரத்தி ஐநூறு வந்து கடனாக கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா பதினொன்று புள்ளி அஞ்சு பத்து, இது கழிச்சு என்ன வரும்? ஒன் பாயிண்ட் ஃபைவ். இதான் டிஃப்ரென்ஸ். டிஃப்ரென்ஸ் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் தனி வட்டி இதில் வந்து கொடுக்குறாங்க. போது மூன்று ஆண்டுகள் கொடுத்தாச்சு. எண் வந்து மூன்று ஆண்டுகள். இது வந்து அமௌண்ட்டு எண் வந்து மூணு ஆண்டுகள். அடையும் லாபம் இது பி அடையும் லாபம். இப்போ அமௌண்ட்டு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா? இது வந்து தனி வட்டி பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் ஆகும்போது மைனஸ் பண்ணிக்கணும். மைனஸ் பண்ணும்போது ஒன் பாயிண்ட் ஃபைவ். இயர் வந்து த்ரீ தான் சொல்லிட்டாங்க, மூன்று ஆண்டுகள்னு. இதில் பார்த்தீங்கன்னா இயர் வந்து மாற்றம் இல்லாமல் ஒரே ஒரு வருஷம் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு வருஷம் சேம் தான் எல்லாத்துக்குமே. மூன்று ஆண்டுகள், மூன்று ஆண்டுகள்னால த்ரீ போட்டுக்கணும் இன்ட்டு ஹண்ட்ரட். இப்போ லாபம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பாயிண்ட் இருக்கா? இந்த பாயிண்ட்டு பாயிண்ட்டு பாயிண்ட் வந்து ஒன்று தான் இருக்குது. அதனால ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும். இந்த பாயிண்ட்டுக்கும் ஜீரோக்கும் கேன்சல் ஆயிரும். பாயிண்ட்டுக்கும் ஜீரோக்கும் கேன்சல் ஆயிரும். த்ரீ தௌசண்ட் தான் அடிக்கணும். இப்போ பதினஞ்சு ஆகிடும். பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இருந்து ஆயிரும். ஓகே, இப்போ ஹண்ட்ரட். இப்போ ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிருமா? இந்த ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிருமா? இப்போ என்ன வரும்? முப்பத்தி அஞ்சு இன்ட்டு நாற்பத்தி அஞ்சு இன்ட்டு டென் பை டென்னு. முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு என்ன வரும்? முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு. இப்போ இதான் answer one five seven five. இப்போ கீழே டென்னா டிவைட் டென்னா, அப்புறம் டென்னால் ஒரு ஒரு நம்பருக்கு அப்புறம் புள்ளி வச்சுக்கணும், ஒரு நம்பருக்கு புள்ளி வச்சுக்கணும், புள்ளி வச்சுக்கணும். பார்த்து ஒரு நம்பருக்கு புள்ளி வச்சுக்கணும். ஓகேவா? இது answer one five seven point five. இது ஆன்சரு. இது பார்த்தீங்கன்னா இந்த புள்ளி ஒன்று இருக்கிறனால ஜீரோவும் கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆகும்போது பதினஞ்சு ஆகிடும், இந்த ஜீரோ போயிடும். இன்ட்டு த்ரீ. இப்போ ஹண்ட்ரட் போட்டு ஜீரோ ஜீரோ கேன்சல் பண்ணிட்டு அவ்வளோதான் பண்ணணும். இன்ட்டு டென்னால் புள்ளி ஒன்றால் ஒரு நம்பருக்கு அப்புறம் புள்ளி வைக்கணும். சப்போஸ் ஹண்ட்ரட்னா ரெண்டு நம்பருக்கு அப்புறம் புள்ளி வைக்கணும், அவ்வளோதான். இது ஆன்சர். நெக்ஸ்ட்டு ஆறு பர்சன்ட் வட்டியில் ஆறு ஆறு பர்சன்ட் வட்டியில் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு தொகையின் தனி வட்டி ரூபாய் தொண்ணூறு எனில் அதே தொகைக்கு ஆறு ஆண்டுகளுக்கு ஏழு பர்சன்ட் வட்டி விகிதம் எனில் தனி வட்டி எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வ தனி வட்டி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பர்சன்ட் செவன் பர்சன்ட் இந்த வட்டி வந்து டிஃப்ரெண்ட் ஆகுதா? ஆனால் இயர் வந்து என்ன சொல்கிறாங்க? இயர் வந்து டிஃப்ரெண்ட் ஆகுது. மூன்று ஆண்டுகளுக்கு தான், இப்போ ஆறு ஆண்டுகளுக்கு இது. அப்புறம் வந்து பண்ணணும். மூன்று ஆண்டுகளுக்கு இந்த ஆறு பர்சன்ட் வட்டி, இப்போ ஏழு ஏழு பர்சன்ட்க்கு ஆறு ஆறு ஆண்டுகள், மூன்று ஆண்டுகளுக்கு ஆறு பர்சன்ட்னா ஆறு ஆண்டுகளுக்கு ஏழு பர்சன்ட் வட்டி விகிதம். தனி வட்டி விகிதம் தனி தனித்தனியாக போடணும், அதுக்குள்ளே நம்பரை போடணும். இப்போ எக்ஸ் எக்ஸ் என்னன்னு தெரியாது, பிரின்சிபல் என்னன்னு தெரியாது. ஆனால் சிக்ஸ் பர்சன்ட் வட்டியில் சிக்ஸ் பர்சன்ட் வட்டியில் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு தொகை, அதான் தொகைனா தெரியாது என்னது, தனி வட்டி தொண்ணூறு எனில் அதே தொகைக்கு ஆறு ஆண்டுகளுக்கு அதே தொகை தான் தனி வட்டி ஆறு, தனி வட்டி தானே தொண்ணூறு, தனி வட்டி இன்ட்ரெஸ்ட் தனி வட்டி, இது பிரின்சிபல் கிடையாது, தனி வட்டி. அதே தொகைக்கு வந்து ஆறு ஆண்டுகளுக்கு ஏழு பர்சன்ட் வட்டி. இப்போ என்ன பண்ணோம், ஏழு பர்சன்ட் ஆறு ஆண்டுகளுக்கு ஏழு தனி வட்டி எவ்வளவு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பிரின்சிபல் நமக்கு தெரியாது இல்லை, என்ன அமௌண்ட்டு நமக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு என்ன அமௌண்ட்டு தெரியாது, ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். இதை வச்சு கண்டுபிடிக்கணும். என்ன கண்டுபிடிக்கணும்னா இந்த சிக்ஸ் பர்சன்ட் இன்ட்டு த்ரீ என்ன பிரின்சிபல் அமௌண்ட் தெரியாது, இன்ட்டு ஹண்ட்ரட், இதுதான் ஃபார்முலா தனி வட்டிக்கு.
இது இது பார்த்தாச்சு. தொண்ணூறு தொண்ணூறு தனி வட்டி இன்ட்ரெஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட்டு தொண்ணூறு. இப்போ இன்ட்ரெஸ்ட் என்ன வரும்? பிரின்சிபல் அமௌண்ட்டு பிரின்சிபல் அமௌண்ட்டு நமக்கு தெரியாது, என்னென்னு தெரியாது. இன்ட்ரெஸ்ட்டு தனி வட்டி தொண்ணூறு. இப்போ அடுத்து என்ன வரும்? Six into three into ninety into hundred equal தானே? இது equal P ninety into hundred six into three என்ன வரும்? பத்து இரண்டு ஆறு மூணு ஒம்பது பத்து. இப்போ ஐநூறுரூபா வரும். பிரின்சிபல் அமௌண்ட் வந்து ஐநூறுரூபா. பிரின்சிபல் அமௌண்ட் வந்து ஐநூறுரூபா வருதா? கரெக்டாக ஐநூறுரூபா வருது. பிரின்சிபல் அமௌண்ட்டு ஐநூறுரூபா வருது. இப்போ இந்த ஐநூறுரூபா ஐநூறுரூபா கண்டுபிடிச்சாச்சு. இந்த வட்டிக்கு, இந்த தனி வட்டிக்கு, இந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு, இந்த தனி வட்டிக்கு இது மூணு வருஷத்தில் பிரின்சிபல் அமௌண்ட்டு ஐநூறுரூபா கண்டுபிடிச்சிட்டோம். இதுதான் பிரின்சிபல் அமௌண்ட்டு. இப்போ என்ன வருஷம்? வருஷம் வந்து சேம் இல்லை, ஏழு ஏழு பர்சன்ட்டுக்கு ஆறு வருஷம். இப்போ என்ன வட்டின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து இதுக்கு என்ன என்ன வட்டின்னு கேட்டிருக்காங்க. என்ன வரும்? இரண்டு ஆறு இரண்டு பத்து ஜீரோ ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டு பத்து மீதி ஒன்று இப்படி அடிச்சிடலாம். ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும், மீதி அஞ்சு தான் இருக்குது. ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும், மீதி அஞ்சு தான் இருக்குது. ஏழு இன்ட்டு ஆறு நாற்பத்தி ரெண்டு, ஏழு இன்ட்டு ஆறு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு இன்ட்டு அஞ்சு two one zero, two one zero தான் தனி வட்டி. தனி வட்டி இந்த இது இதுக்கு தனி வட்டி பார்த்தீங்கன்னா இது என்னென்னா செவன் பர்சன்ட் வட்டிக்கு ஆறு அடுக்கு கிடைக்கிற வட்டி வந்து டூ டன் தனி வட்டி தான் ஆன்சரு. இது தனி வட்டி.